நீங்க புதுசா வாங்க போற இடத்துக்கு அட்வான்ஸ் போடுறதுக்கு முன்னாடி தயவு செய்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் செலவு பண்ணி உங்க மொபைல் போனை பயன்படுத்தி இதை செக் பண்ணாம கண்டிப்பா அட்வான்ஸ் கொடுத்துறாதீங்க. ஏன்னா அந்த ரியல் எஸ்டேட்ல அட்வான்ஸ் ஆட்டையை போடுறதுக்குன்னே ஒரு கும்பல் சுத்திட்டு இருக்குது. அதுக்கு ஃபர்ஸ்ட் கூகுள்ல போய் இ சர்வீசஸ் TN தேடி வர்ற இந்த குறிப்பிட்ட வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா அரசு புறம்போக்கு நில விவரம் பார்வையிட அப்படின்னு இருக்கிற இந்த ஆப்ஷனுக்குள்ள போயிருங்க. அதுக்கப்புறம் நீங்க அட்வான்ஸ் கொடுக்க போற எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் அது எந்த வட்டமோ அந்த வட்டத்தையும் செலக்ட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் அது எந்த கிராமமோ அந்த கிராமத்தையும் செலக்ட் பண்ணிட்டு புல எண் அப்படிங்கிற இடத்துல அந்த இடத்தோட சர்வே நம்பரை என்ட்ரு பண்ணிருங்க. அதுக்கப்புறம் உட்பிரிவு அப்படிங்கிற இடத்துல சப் டிவிஷன் நம்பரை என்ட்ரு பண்ணுங்க. ஒருவேளை உட்பிரிவு எதுவுமே இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த சிம்பலை என்ட்ரு பண்ணுங்க, அப்பதான் காட்டும். அதுக்கப்புறம் அங்கீகார மதிப்பை உள்ளிடவும் அப்படிங்கிற இடத்துல பக்கத்துல இந்த பாக்ஸ்ல என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அந்த கேள்விக்கான விடையை இதுல என்ட்ரு பண்ணிருங்க. அதுக்கப்புறம் சமர்பி அப்படிங்கிற தொட்டிங்கன்னா ஒருவேளை அந்த இடம் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலமா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இது அரசாங்க நிலம்னு வந்துரும். ஒருவேளை இந்த இடம் அரசாங்கத்துக்கு சொந்தமில்லாத இடமா இருந்துச்சுன்னா இப்போ ஸ்கிரீன்ல தெரிகிற மாதிரி அது எந்த வகை நிலமோ அந்த வகை நிலம்னு வந்துரும். இதை ஏன் நாங்க இவ்வளவு அழுத்தி சொல்றோம்னா, இந்த நவீன உலகத்துல ஒரு அண்ணாச்சி கிட்ட அரசு புறம்போக்கு நிலத்தை காட்டி 5000 ரூபாய் ஆட்டையை போட பார்த்தாங்க. அதனால நம்ம ஒரு சின்ன அட்வான்ஸ் மட்டும் தானே போட போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு தயவு செய்து ரொம்பவே பேசிக்கான இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட செக் பண்ணாம கண்டிப்பா டோக்கன் அமௌண்ட் கூட கொடுத்துறாதீங்க. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், அட்வான்ஸும் டோக்கன் அமௌண்ட்டும் ரியல் எஸ்டேட் வரலால திருப்பி கிடைச்சதா சரித்திரமே கிடையாது.